சோஸ்டர் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எதிராளியை குறித்து தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகிறோம். இஸ்ரவேல் ஜனங்க எதிராளி நிமித்தமாக அவங்களுக்கு வந்த வாதையை காட்டிலும் அவங்களாலேயே அவங்களுக்கு ஏற்படுத்தி கொண்ட வாதைகளை தான் நம்ம வந்து இந்த பகுதியில் நம்ம தொடர்ந்து பார்க்கிறோம். இன்னைக்கு யாத்திராகமம் பதினாறாவது அதிகாரம் மூன்றாவது வசனம். எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட இரண்டாவது மாதம் பதினைந்தாம் தேதி சீன் வனாந்திரத்தில் வந்து சேர்றாங்க. அப்போ இஸ்ரவேல் புத்திரராகிய சபையார் எல்லாரும் மோசேக்கும் ஆரோனுக்கும் விரோதமாக முறுமுறுத்து, நாங்கள் இறைச்சி பாத்திரம் கண்ட அண்டையிலே உட்கார்ந்திருந்து அப்பத்தை திருப்தியாக சாப்பிட்ட எகிப்து தேசத்திலே நாங்கள் கர்த்தரின் கையால் செத்து போனோமானால் தாவிலை. இந்த கூட்டம் முழுவதையும் பட்டினியினால் கொல்லவும் நீங்கள் எங்களை புறப்பட பண்ணி இந்த வனாந்திரத்திலே அழைத்து வந்தீர்கள் என்று அவர்களிடத்தில் சொன்னார்கள். நீங்கள் வந்து இந்த பகுதி ஃபுல்லாக நீங்கள் வாசிச்சு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு சாப்பாட்டுக்கு முடிஞ்சிருச்சு, தண்ணிக்கு முடிஞ்சிருச்சு, இப்போ சாப்பாட்டுக்காக பண்ணுறாங்க. யாத்திராகமம் பன்னிரெண்டு முப்பத்தி ஆறில் அவர்கள் தங்களுக்கு வழிக்கென்று ஒன்றும் ஆயத்தப்படுத்தவில்லை. பாஸ்கா முடிஞ்ச கையோட கிளம்புங்க கிளம்புங்கன்னு ஒன்று அவங்கள்ட்ட ஒன்றுமே இல்லை, புளிக்காத அந்த பிசைந்த மாவு மட்டும்தான் இருந்தது. மேபி அவங்க சம்ம ஜா பொருட்கள்லாம் சாப்பிட்ற பொருட்கள்லாம் வச்சுருப்பாங்க, கிளம்பிட்டாங்க. அவங்க கிளம்புனதுல இருந்து ரெண்டாவது மாதம் பதினைந்தாம் தேதி, அப்போ கிட்டத்தட்ட எழுபத்தைந்து நாள் சொல்லலாம். ரெண்டு மாதத்துக்கு மேலே அவங்க ட்ராவல் பண்ணி வந்துக்கிட்டே இருக்காங்க. மேபி கையில் இருக்கிற அரிசி, பருப்பு, தானியம் இதெல்லாம் வச்சு அவங்க சமாளிச்சிருக்கலாம். ஒரு கட்டம் வருது, அவங்க சொல்கிறாங்க, இப்படி நாங்கள் பட்டினியாக இருக்கவா அவங்களை வந்து அழைச்சி கொண்டு வந்தீங்கன்னு. முதல்ல தண்ணி, பேசிக் நெசசிட்டிக்கான தண்ணியை வந்து நீங்கள் கொடுக்கல அப்படின்ட்டு முறுமுறுத்தாங்க. இப்போ என்ன செய்கிறாங்க, சாப்பாடு. ஆனால் பொதுவாகவே வந்து ஒரு உணவு, உடை, இருப்பிடம் இதெல்லாம் வந்து ஒரு மனுஷனுடைய அடிப்படை தேவை. இது இல்லைங்கும்போது ஒரு மனுஷனுக்கு கோவமோ விரக்தியோ வருகிறது ரொம்ப நேச்சர். ஆனால் இந்த நேச்சுரல் ப்ராசஸை ஏன் கர்த்தர் வந்து ஏன் இவங்க எனக்கு என்னை வந்து சோதிக்கும்படியாக இப்படி பண்ணுறாங்கன்னு கர்த்தர் ஏன் வருத்தப்படுறாரு அப்படின்னா, அவங்க ஒவ்வொரு தடவையும் எனக்கு தேவை அப்படின்னு கே கேட்காம, நாங்கள் எகிப்தில் எங்களை கொன்றிருக்கலாமே, எங்களை எகிப்திலேருந்து சாகடிக்க கூட்டு வந்தீங்களே அப்படின்ட்டு எல்லா நேரமும் அந்த எகிப்தை அவங்க புகழ்ற போது அது கர்த்தருக்கு பெரிய மனநோவாக இருந்தது. நானூற்றி முப்பது வருஷம் சும்மா இல்லை, குழந்தைங்களை சாக கொடுத்து அடிமை வாழ்க்கை வாழ்ந்து ஒவ்வொரு நாளும் ரொம்ப வியாகுலத்தோட கடந்து வந்த அந்த பாதைகளை அவங்க இன்னைக்கு என்ன செய்கிறாங்க, புகழ்ந்து பாடுறாங்க. கர்த்தரால் ஆசீர்வாதமாக இனி எந்த எதிராளியும் இல்லை, அவங்க விடுதலையாக நடந்து வருகிற இந்த பிரயாணத்தை அவங்களால என்ன செய்ய முடியல, நேசிக்க முடியல. ஏன்னா அவங்க ஆத்ம ரட்சிப்பை விட அவங்க சரீர தேவையை ரொம்ப அதிகமாக முக்கியத்துவப்படுத்தினாங்க. அதை தான் தேவன் இந்த இடத்துல கற்றுக் கொடுக்கணுங்கிறதுக்காக, சரீரத்தை விட முக்கிய ஆத்மா அப்படிங்கிறத கற்றுக் கொடுக்கறதுக்காக தேவன் என்ன செய்தாரு, இந்த உணவு பற்றாக்குறை நாட்களுக்கு வந்து தேவன் வந்து நடத்தினார். கட்டாயம் தேவன் பிள்ளைகளை பட்டினியா விடுகிற தகப்பன் அவர் இல்லை. சில நேரம் நம்ம வந்து பிள்ளைகள் நம்மக்கிட்ட கோவப்பட்டாங்க அப்படின்னா நம்ம என்ன செய்வோம்? சாப்பிட்டா சாப்பிடு, சாப்பிடாட்டி இரும்போம். அதுக்காக நம்ம பிள்ளைகளை சாகடிக்க போகிறோம், அதாவது சாப்பாடு கொடுக்காம பிள்ளைகளை கஷ்டப்படுத்த போகிறோம்னு அர்த்தம் இல்லை. அந்த அந்த பசியை இன்னும் கொஞ்ச நேரம் அந்த பிள்ளைகள் தாங்கிறதன் மூலமாக நம்ம ஏதோ ஒரு சில காரியங்களை நம்ம என்ன செய்கிறோம், பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்குறோம். அப்படிதான் தேவன் இந்த இடத்துலையும் தேவன் வந்து நடத்துகிறார். இறைச்சி பாத்திரை அண்டையில உட்கார்ந்து சாப்பிட்டதை யோசிச்சு யோசிக்கிறாங்களே, பிறந்த குழந்தைய வெட்டுனானே, பிறந்த குழந்தைய தண்ணியில போட்டானே, அதை யோசிச்சாங்களா? இன்னைக்கு கண்ணுக்கு முன்னாடி பிள்ளைகள் விடுதலையோட சுதந்திரமாக நடக்க முடியுதே, அதை யோசிச்சாங்களா? அப்போ இஸ்ரவேல் ஜனங்க எதை யோசிக்கலைன்னா, அவங்களுடைய சோல், அவங்களுடைய ஆத்மாக்கு கிடைக்கிற நிம்மதியை விட, சந்தோஷத்தை விட அவங்க எதை அதிகமாக பெருசாக நினைச்சாங்கன்னா இந்த சரீரம். அப்போ இந்த சரீரம் ரொம்ப என்ன செய்யும், சரீர தேவைகள் அதிகரிக்க அதிகரிக்க இந்த ஆத்மாவுக்கு தேவன் செய்த எல்லா நன்மைகளையும் மறக்க பண்ணும். அதுதான் தேவன் அதனால தான் என்ன செய்யறார், உபவாசம் இரு, மாம்சத்தை மேற்கொள், ஆத்மாவை பலப்படுத்தி நம்ம கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கிறார். எவ்வளவு காரியங்கள், அதாவது திரும்ப திரும்ப சொல்லணும்னா ஒரே பாயிண்ட்டை தான் சொல்லணும். பத்து வாதைகள், எகிப்தியர் இது மடங்கடிச்சது, செங்கடலை பிளந்தது, கால்நடையாக அவர்களை வந்து சமாதானத்தோடு நடத்தி கொண்டு வந்தது அப்படின்னு இவ்வளவு நன்மைகளுக்கு மேலாக அந்த ஜனங்கள் பார்த்தது என்னன்னா, எகிப்துல அவங்க சாப்பிட்ட சாப்பாடு, எகிப்துல அவங்க வாழ்ந்த வாழ்க்கையை அவங்க இன்னைக்கு என்ன செய்யறாங்க, சந்தோஷமா அது நல்லா இருந்துச்சு, இதை விட அது நல்லா இருந்துச்சு அப்படிங்கிறாங்க. இதைத்தான் தேவன் என்ன செய்கிறார், சரீர தேவைகள் அதிகரிக்க அதிகரிக்க இந்த ஆத்மாவுக்கு கிடைச்ச எல்லா நன்மைகளும் என்ன செய்யும், ஒன்றும் இல்லாமல் போகும் அப்படின்னு தேவன் நமக்கு எச்சரிப்பு கொடுக்குறார். அந்த இஸ்ரவேல் ஜனங்க அப்படிதான் என்ன செஞ்சாங்க, தேவனை நோக்கி முறுமுறுக்க ஆரம்பிச்சாங்க. மாமிசத்துக்காகவும் சாப்பாட்டுக்காகவும் முறுமுறுத்தாங்களே ஒழிய, ஒரு தடவை, ஒரே ஒரு தடவை அந்த செங்கடலை தாண்டி வரும்போது கர்த்தரை புகழ்ந்ததோட சரி, அதுக்கப்புறம் அவர் செய்த நன்மைகளை நினைச்சு அவங்க சந்தோஷமா அவங்க வந்து நன்றி செலுத்தினதா தெரியவே இல்லை. கிட்டத்தட்ட ரெண்டு மாசம் பதினைந்து நாள் அவங்க வந்து டிராவல் பண்ணியிருக்கிறாங்க. இந்த ரெண்டு மாசமா அவங்கள அடிக்க யாரும் இல்லை, அவங்கள வேலை செய்யணும் துன்புறுத்த யாரும் இல்லை, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை அவங்களுக்கு. இவ்வளவு விடுதலை அந்த ஆத்மா பெற்றிருந்தோம். அந்த மாமிசத்துக்கு சரீரத்துக்கு ஒன்று கிடைக்கலன்னு ஒன்று எப்படி அந்த வார்த்தை வந்து எவ்வளவு வந்து அதிகமாக வெளிப்படுது அப்படிங்கிறத நம்ம இதை பார்க்க முடியுது. இப்போ தேவன் நமக்கு எச்சரிப்பாக சொல்லுகிறது, இந்த இஸ்ரவேல் ஜனங்க எப்படி பண்ணாங்களோ அப்படி நீ பண்ணாத, உன்னுடைய மாம்சத்துக்காக ஆத்மாவுக்கு கிடைச்ச நன்மைகளை விட்டுடாத, நன்றி செலுத்த மறந்துடாத. இப்படிதான் அந்த எகிப்திய ஜனங்க இஸ்ரவேல் ஜனங்க பண்ணாங்க. நாம் அப்படி செய்யாம இருந்து தேவனுக்கு நன்றியுள்ள பிள்ளைகளாக இருப்போம். God bless you.